இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் இருபத்தி இரண்டாம் வாரம் வெள்ளிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஐந்து முடிய. சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் எங்களை கிறிஸ்துவின் ஊழியர்கள், கடவுளின் மறை உண்மைகளை அறிவிக்கும் பொறுப்புடையவர்கள் என கருத வேண்டும். பொறுப்பாளர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்களாய் காணப்பட வேண்டும் என எதிர்பார்க்கலாம் அன்றோ? என்னை பொறுத்த மட்டில் எனக்கு எதிராக நீங்களோ மக்களின் நீதிமன்றமோ தீர்ப்பளித்தால் அதை பற்றி சிறிதும் கவலைப்பட மாட்டேன். எனக்கு நானே தீர்ப்பளித்துக் கொள்ளவும் மாட்டேன். எனக்கு எதிராக குற்றம் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. ஆயினும் நான் குற்றமற்றவனாகி விடமாட்டேன். எனக்கு தீர்ப்பு வழங்குபவர் ஆண்டவர் ஒருவரே. எனவே குறித்த காலம் வரும் முன், அதாவது ஆண்டவரின் வருகைக்கு முன் யாருக்கும் தீர்ப்பளிக்க வேண்டாம். அவரே இருளில் மறைந்திருப்பவற்றை வெட்ட வெளிச்சமாக்குவார், உள்ளங்களின் நோக்கங்களையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது ஒவ்வொருவரும் கடவுளிடமிருந்து பாராட்டு பெறுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். திருப்பாடல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பல்லவி. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், நாட்டிலேயே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். பல்லவி. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகிறது. உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்துவிடு, அவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். உன் நேர்மையை கதிரொளி போலும் உன் நாணயத்தை நண்பகல் போலும் அவர் விளங்க செய்வார். பல்லவி. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. தீமையினின்று விலகு, நல்லது செய், எந்நாளும் நாட்டில் நிலைத்திருப்பாய். ஏனெனில் ஆண்டவர் நேர்மையை விரும்புகின்றார். தம் அன்பரை அவர் கைவிடுவதில்லை, அவர்களை என்றும் பாதுகாப்பார். பொல்லாரின் மரபினரோ வேறறுக்கப்படுவர். பல்லவி. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது.
நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. நெருக்கடியான நேரத்தில் அவர்களுக்கு வலிமையும் அவரே. ஆண்டவர் துணை நின்று அவர்களை விடுவிக்கின்றார். பொல்லாரிடமிருந்து அவர்களை விடுவிக்கின்றார். அவரிடம் அடைக்கலம் புகுந்ததால் அவர்களை மீட்கின்றார். பல்லவி. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் கூறுகிறார், உலகின் ஒளி நானே. என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இயேசுவை நோக்கி, யோவானுடைய சீடர்கள் அடிக்கடி நோன்பு இருந்து மன்றாடி வருகிறார்கள், பரிசேயர்களின் சீடரும் அவ்வாறே செய்கின்றனர். உம்முடைய சீடரோ உண்பதும் குடிப்பதுமாக இருக்கின்றனரே என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் மண விருந்தினர்களோடு இருக்கும் வரை அவர்களை நோன்பிருக்க செய்யலாமா? ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள் என்றார். அவர் அவர்களுக்கு ஓர் உவமையையும் கூறினார். எவரும் புதிய ஆடையிலிருந்து ஒரு துண்டை கிழித்து அதை பழைய ஆடையோடு ஒட்டு போடுவதில்லை. அவ்வாறு ஒட்டு போட்டால் புதிய ஆடையும் கிழியும், புதிய துண்டும் பழையதோடு பொருந்தாது. அதுபோல பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் புதிய மது தோற்பைகளை வெடிக்க செய்யும், மதுவும் சிந்தி போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில்தான் ஊற்றி வைக்க வேண்டும். பழைய திராட்சை மதுவை குடித்தவர் எவரும் புதியதை விரும்ப மாட்டார். ஏனெனில் பழையதே நல்லது என்பது அவர் கருத்து.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். யாருக்கும் தீர்ப்பளிக்க வேண்டாம். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆர்ஸ் நகரில் புனித ஜான் மரிய வியானி பங்கு குருவானவராக இருந்தபோது அங்கிருந்த ஒரு சிலர் மற்றவர்களை பற்றி தவறாக பேசி அவர்களை தீர்ப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். இதை அறிந்த ஜான் மரிய வியானி மிகவும் வருத்தப்பட்டார். இதை தொடர்ந்து வந்த ஞாயிற்றுக்கிழமையில் பிரசங்கத்தின் போது அவர் ஆயரான புனித நிக்கோலாஸின் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வை சொன்னார். புனித நிக்கோலாஸ் ஆயராக இருந்த இடத்தில் ஏழை ஒருவர் இருந்தார். அவருக்கு மூன்று பெண் பிள்ளைகள் இருந்தார்கள். அவர் தன்னுடைய மூன்று பெண் பிள்ளைகளையும் வரதட்சணை கொடுத்து கட்டி கொடுக்க மிகவும் சிரமப்பட்டார். இதை அறிந்த ஆயர் நிக்கோலாஸ் ஒரு நாள் நள்ளிரவில் மூன்று தங்க பந்துகளை எடுத்துக்கொண்டு அந்த ஏழையின் வீட்டில் இருந்த ஜன்னல் வழியாக வீசிவிட்டு வந்துவிட்டார். மறுநாள் காலையில் மூன்று தங்க பந்துகள் தன்னுடைய வீட்டிற்குள் கிடப்பதை பார்த்த அந்த ஏழை மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அவற்றை கொண்டு தன்னுடைய மூன்று பெண் பிள்ளைகளின் திருமணத்தை நல்ல முறையில் நடத்தி வைத்தார். இந்த நிகழ்வை சொல்லிவிட்டு ஜான் மரிய வியானி தன்னுடைய மறை உரையை கேட்டுக்கொண்டிருந்த இறை மக்களிடம், புனித நிக்கோலாஸ் அந்த ஏழையின் வீட்டிற்கு நள்ளிரவில் எதற்காக போனார் என்பது தெரியவில்லை என்றால் அவரை பற்றி மக்கள் தவறாகத்தான் நினைக்கக்கூடும். அதை போலத்தான் ஒருவரை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ளாமல் அவரை பற்றி தீர்ப்பிடுவது முறையில்லை என்று சொல்லி முடித்தார். இதனால் ஆர்ஸ் நகரில் மற்றவரை தீர்ப்பிடும் போக்கு படிப்படியாக குறைந்து வந்தது. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒருவரை பற்றி தீர்ப்பிடுவதற்கு நமக்கு எந்த விதத்திலும் தகுதி இல்லை. அதைத்தான் மேலே உள்ள நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. இன்று நாம் வாசிக்க கேட்ட இறைவார்த்தையும் நமக்கு இதே செய்தியை தான் தருகிறது. அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். கொரிந்து நகர் மக்கள் நடுவில் நற்செய்தி பணியாற்றிய பவுல் அவர்கள் முன் தன்னை பெரியவராக காட்டிக்கொள்ளவில்லை.
பெரியவராகவும் அழைக்கப்பட விரும்பவில்லை. சாதாரண ஒரு கடவுளின் ஊழியராகவே அவர் அழைக்கப்பட விரும்பினார். அதே நேரத்தில் அவர் மக்கள் நீதிமன்றம் தன்னை பற்றி தீர்ப்பளித்தால் அதை பற்றி கவலைப்பட போவதில்லை என்றும், தான் யாரையும் தீர்ப்பிடப் போவதில்லை என்றும், ஆண்டவரின் வருகைக்கு முன் யாருக்கும் தீர்ப்பளிக்க வேண்டாம் என்றும் கூறுகிறார். தூய பவுல் இவ்வாறு கூறுவதற்கு காரணம், ஆண்டவர் ஒருவருக்கு மட்டுமே தீர்ப்பளிக்கும் அதிகாரம் இருக்கிறது என்பதால் நற்செய்தியில் பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இயேசுவிடம் யோவானின் சீடரும் பரிசேயர்களின் சீடரும் நோன்பிருக்க உம்முடைய சீடர் உண்பதும் குடிப்பதுமாக இருக்கின்றார்களே என்கிறார்கள். யூதர்கள் ஆண்டுக்கு ஒரு முறை பாவக்கழுவாய் நாளில் நோன்பிருந்தார்கள் என்று இணைச்சட்ட புத்தகத்தில் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்று முடிய பார்க்கிறோம். இன்னும் ஒரு சில தேவைகளுக்காக அவர்கள் நோன்பிருந்தார்கள். ஆனால் அது கட்டாயம் இல்லை. மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் இயேசுவின் சீடர்கள் நோன்பிருக்கவில்லை என்று அவரிடம் சொல்வது அவர்களை கட்டாயப்படுத்துவது போல இருக்கிறது. அல்லது அவர்கள் நோன்பு இருக்காததால் சீடர்களே அல்ல என்று தீர்ப்படுவது போல இருக்கிறது. இதனால் இயேசு அவர்களுக்கு சரியான விளக்கம் தந்து அவர்களை வாயடைக்கிறார். பக்தி முயற்சிகளை மேற்கொள்வது அவரவர் விருப்பம். அப்படி இருக்கையில் அதை செய்யாதவர்களை மிகப்பெரிய பாவிகள் போல தீர்ப்பிடுவது தவறு. இந்த உண்மையை உணர்ந்து கடவுளை நாம் உண்மையாய் வழிபடுவோம். யாரையும் தீர்ப்பிடாமல் இருப்போம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, கடவுள் பலிகளை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறார். ஒருவரிடம் எதையும் வலிந்து திணிப்பது தவறு. நம்மை பற்றியே நமக்கு முழுமையாக தெரியாத போது மற்றவரை பற்றி முழுமையாக தெரிந்திருக்கவில்லை. அதனால் பிறரை தீர்ப்பிடுவது குற்றம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, போற்றுதற்குரிய எவையோ அவற்றையே மனதில் இருத்துங்கள். பிலிப்பியருக்கு கடிதத்தில் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் தூய பவுல் கூறுகிறார். எனவே இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் அல்லதை விட்டுவிட்டு நல்லதை பற்றி கொண்டு வாழ்ந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.